Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க மாங்காய் வத்தல் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழித்து நான் இன்றைக்கி தான் புதுசாக வீடியோ போடுறேன். நீங்கள் தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. வாங்க அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மாங்காய் வத்தல் இதுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த மாங்காய் வத்தல் வந்து நம்ம வெயில் காலங்களில் கிராமங்கள்லாம் வெட்டு வத்தல் மாதிரி போட்டு நல்லா உப்பு போட்டு ஒரு அச்சு வெல்லமும் போட்டு நல்லா ஆவியில் வேக வச்சு காய வச்சு எடுத்து வச்சுருப்பாங்க. நான் இப்போ ஊருக்கு போயிருந்தேன். அப்போ எங்கள் அம்மா மாங்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல் எல்லா பொண்ணுங்களுக்கும் அம்மா வீட்டுக்கு போனால் கொடுக்குற ஒரு ஜாமாங்கள்லாம் இதெல்லாம் இருக்கும். கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு போனோன்னா எனக்கு இதெல்லாம் கண்டிப்பாக நான் இதெல்லாம் செய்யணும்னு அவசியமே இல்லை. எங்கள் அம்மா, எங்கள் அண்ணி, எங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் இதெல்லாம் எனக்கு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நான் இப்போ ஊருக்கு போனப்போ வாங்கிட்டு வந்தது தான், வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இந்த மாங்காய் வத்தல் ரொம்ப சூப்பராக எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதில் ஃபங்கஸே எதுவுமே இல்லை. அந்த விதையோடு கட் பண்ணி நல்லா ஆவியில் வேக வச்சு வெல்லம் போட்டு உப்பு போட்டு வேக வச்சு நல்லா வெயிலில் பாருங்கள், ஒரு ஃபங்கஸ் எதுவுமே இல்லை, சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ட்ரையாக காய வச்சு நல்லா அது நம்ம அள்ளும் போதே நமக்கு தெரியும், அப்படியே கலகலன்னு சத்தம் கேட்கும். அந்த மாதிரி காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. இது நல்லா மழை காலங்கள்லாம் வந்து இந்த வத்தல் நம்ம காயெல்லாம் இல்லாதப்பையும் வச்சுக்கலாம். இந்த மழை காலத்துக்கு இந்த வத்தல் குழம்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வத்தல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வத்தலில் வந்து கொஞ்சமாக ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால கொஞ்சமாக வெந்நீர் ஊற்றி நம்ம இந்த குழம்பு தயாரிக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இதை ஃபஸ்ட்டே நம்ம ஊற போட்டுட்டோன்னா அது நல்லா சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இது காய வைக்கும் போதே நான்லாம் எடுத்து சாப்பிட்ருவேன், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நல்லா ஒரு கையளவு கைப்பிடி அளவுக்கு உருண்டை அளவு நான் வந்து புளி சேர்த்துருக்கேன். புது புளி, இதுவும் ஊர்லேருந்து அம்மா கொடுத்தது தான். சின்ன வெங்காயம் ஒரு அரை கிலோ உரித்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு கால் கிலோவுக்கும் கம்மியாக தான் உரித்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய பூண்டு நல்லா நிறைய சேர்த்துக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். இது வந்து தக்காளி ஒரு 2 பெரிய தக்காளி புளியெல்லாம் ஊற வச்சு இதெல்லாம் மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ். பாருங்கள், மாங்காய் வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. வெது வெதுப்பான தண்ணி ஊற்றினாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம குழம்புல வேறு வேக வைக்கிறோமா, அது கண்டிப்பாக வெந்துடும். இதில் வந்து சாம்பார் கூட செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி வத்தல் குழம்பு, புளிக்குழம்பு, காரக்குழம்பு இதுக்கெல்லாமே நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன் வாக்கில் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா 10 காசு அளவுக்கு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வத்தல் குழம்புக்கெல்லாம் கட்டி பெருங்காயம் போட்டால் நல்லா வாசமாக மணமாக இருக்கும். இப்போ கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் 4-5 கூட சேர்த்துக்கலாம். நான் 2 சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் முழுசாக தான் சேர்த்துருக்கேன். தோலை மட்டும் உரிச்சிட்டு முழுசாக சேர்த்துக்கோங்க. இந்த தாய்ப்பால் கொடுக்குறவங்கெல்லாம் சின்ன வெங்காயம் இந்த பூண்டெல்லாம் அதிகமாக சேர்த்து சமையலில் சேர்க்குறப்போ தாய்ப்பால் நல்லா ஊறும்.
நான் அடிக்கடி செஞ்சு வச்சுப்பேன். இந்த மாதிரி ஒரு குழம்பு வந்து பேக்கப் மாதிரி இருக்கும் ஃப்ரிட்ஜில். இல்லை பெரும்பாலும் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். ஒரு தூக்குவாளி மாதிரி போட்டு ஊறுகாய் பாட்டில் மாதிரி வச்சுருவேன் நான். அப்பப்போ எடுத்து சூடு பண்ணி நான் வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டுப்பேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த குழம்பு வந்து. நம்ம வந்து அதுவும் மழை காலத்துலலாம் கேட்கவே வேண்டாம். எல்லார் வீட்டுக்கு கிச்சன்லேயும் எங்கள் வீட்டு கிராமங்களில் பார்த்திங்கன்னா இந்த மழை காலத்தில் மாங்கொட்டை குழம்பு, மாங்காய் வத்தல் குழம்புன்னு ஒன்று வச்சுருவாங்க. அதுக்கு தொட்டுக்கையே தேவையில்லை. இப்போ சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக வதங்கும். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஜீரகம் ஒரு டீஸ்பூன், அதாவது முழு ஜீரகம் போட்டுக்கோங்க. அது வந்து ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா அந்த கசப்பு தட்டி போயிடும். அதனால் இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகுத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள். இது ஜீரகத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குழம்பு பொடி இருந்தால் இதுக்கு பதிலாக நீங்கள் குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி, நீங்கள் நினைக்கல இதெல்லாம் மசாலா பொடியெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் தக்காளி போடுறேன்னு. இந்த குழம்புக்கு ஒரு தடவை நீங்கள் இப்படி வச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த தக்காளி வந்து மசியாமல் ஒன்றும் பாதியமாக அங்கே இருக்கும். நம்ம வந்து இந்த குழம்பு வந்து நல்லா எப்படியும் ப்ரிப்ரேஷனே வந்து 1 hour ஆகிடும். அந்த குழம்புலேயே அது கொதித்து அப்படியே கரைஞ்சி போயிடும் தக்காளி. அதனால நீங்கள் அந்த எண்ணெய் பிரிய வதக்கணும் அதெல்லாம் அவசியம் இல்லை. அந்த மாங்காய் வத்தல் அந்த இதோடையே போட்டு அந்த மசாலாவோடையே போட்டு அந்த தக்காளியை வதக்கிட்டு நீங்கள் குழம்பு வைக்கலாம். இப்போ மாங்காய் வத்தலை சேர்த்துக்கலாம். ஊற வச்சுருந்த அந்த மாங்காய் வத்தலை தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் வந்து கத்திரிக்காய் வத்தல், சுண்டைக்காய் வத்தல் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். கொத்தரங்காய் வத்தல் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இன்னும் ரிச்சாக இருக்கும் குழம்பு. இப்போ ஊற வச்சுருக்க புளியை நம்ம கரைச்சிக்கலாம். நான் இதுக்கு புது புளி எடுத்திருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பழைய புளியும் சேர்ப்பாங்க. அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றுங்க இந்த குழம்புல, ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் ஊருங்களெல்லாம் இந்த அரிசி களைஞ்சிட்டு இந்த ஃபஸ்ட்டு தண்ணியை எடுத்துட்டு ரெண்டாம் தண்ணி ஊற்றி குழம்பு வைப்பாங்க. அந்த ரசம் வச்சாலும் சரி, அந்த மீன் குழம்பு, கறி குழம்பு, இந்த மாதிரி குழம்புங்கள்லாம் அந்த ஒரு வாடையெல்லாம் இருக்காது. இந்த கழனி தண்ணி ஊற்றி குழம்பு வைக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியாக தான் இருக்குது. நான் பாருங்கள், அந்த சட்டியில் முக்கால் சட்டி தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த புளி தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த புளி தண்ணி நல்லா கொதிக்க விட்டு ஒரு 1/4 டம்ளர் தேங்காய் பால் அரைச்சி வச்சுருந்தேன். கொஞ்சமாக தேங்காவே ஊற்ற மாட்டாங்க மேக்ஸிமம் எங்கள் ஊருங்கள்லாம். ஆனால் நான் கொஞ்சமாக ஊற்றுவேன். ஏன்னா அந்த குழந்தைங்க வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்குன்னு இந்த குழம்பெல்லாம் சாப்பிடாதுங்க. அதுங்க அந்த பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக இப்போ தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். மற்றபடி இது ஊற்றாமல் கூட நீங்கள் குழம்பு வைக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணியாக தான் இருக்குது குழம்பு. இந்த மாங்காய் வேகணும், அதுக்காக தான் நான் தண்ணியாக வச்சுருக்கேன். இல்லைன்னா இந்த அளவுக்கு நான் தண்ணி வைக்க மாட்டேன். இது காஞ்ச மாங்காங்கிறதுனால நல்லா வேகணும். வெந்தால் தான் குழந்தைங்க எடுத்து சாப்பிட்றப்ப சாப்பிடுங்க. பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம வதக்கவே இல்லை தக்காளியை. ஆனால் தக்காளி நல்லா தோல் தான் இருக்குது. அந்த அளவுக்கு இந்த குழம்பு வந்து இன்னுமே ஆஃப் அன் ஹவர் நான் நல்லா விட்டுருவேன். சிம்மில் விட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு வருவேன். இந்த குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சட்டியில் அப்படியே நம்மளுக்கு வந்து அப்படியே அந்த பாதி அளவுக்கு வந்து இருக்கும். அப்போ தான் இந்த குழம்பு வந்து நம்ம சட்டி அடுப்பை விட்டு இறக்கணும். அதுக்கு இடையிலலாம் இறக்கிட்டோன்னா நம்ம நினைக்கிற அந்த டேஸ்ட்டு வராது. கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனோன்னா சாதாரண புளிக்கரைச்சி குழம்பு தான் வைப்பாங்க. ஆனால் அது வந்து அந்த ஃபயரில் வந்து அந்த அளவுக்கு அந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கும். அந்த கொதிக்கிறப்ப தான் அந்த வத்த குழம்போ இல்லை புளிக்குழம்போ காரக்குழம்போ அதுக்கு டேஸ்ட்டு கூடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்கணும். கொதித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இறக்கி வச்சுட்டு சாதத்தில் சுட சுட தொட்டுக்கவே வேண்டாம். ஒரு சுட்ட அப்பளம் அந்த குழம்பு இருந்தால் போதும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழம்பு நல்லா கொதித்து பாருங்கள், மாங்காய்லாம் நல்லா வெந்து அந்த விதை வந்து நல்லா அந்த மாங்காவை விட்டு கயண்டு வர்ற அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. மாங்காய் அந்த குழம்புல கிடக்க கிடக்க நல்லா வந்து ஊறிக்கும். நம்ம இந்த குழம்ப வந்து ஒரு வாரத்துக்கு கூட வச்சுக்கலாம், கெட்டே போகாது. தேங்காய் பால் ஊற்றிருக்கோமே கெட்டு போயிருமே அதெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எங்கேயாவது ஊருக்கெல்லாம் போனீங்கன்னா கூட இந்த குழம்பு நீங்கள் வச்சு எடுத்துகிட்டு போகலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு பீன்ஸு பொரியல் தான் நான் அன்றைக்கி பண்ணினேன். நான் வந்து வெறும் அப்பளம் வச்சுட்டே சாப்பிட்ருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வத்த குழம்பு. இந்த மாங்கொட்டை போட்டு மாங்காய் வத்தல் போட்டு இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் குழம்பு செய்வீங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப நாளாக வீடியோஸ் போடலை, அதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. இனிமேல் தொடர்ச்சியாக நான் வீடியோ கொடுக்க முயற்சி பண்ணுறேன். இப்போ பாருங்கள், எல்லா குழம்பெல்லாம் நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் நான் இறக்கி வச்சுட்டேன். சுட சுட சாதத்தில் இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.